வணக்கம், இது உங்கள் Political Park. நான் உங்கள் நண்பன். இன்றைய தினத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சிபிஐ அலுவலகத்துக்கு டெல்லி போயிருக்காரு. இரண்டாம் கட்ட விசாரணை. இதில் வந்து அண்ணனோட பெயர் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் வந்து சேர்க்கப்படுதா ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்துருவோமா? சரி, அதுக்கு முன்னாடி இந்த சிபிஐ அலுவலகத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன, அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்போமா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து முதல் கேள்வியாக அவர்கிட்ட கேட்கப்பட்டது, அதாவது வந்து ஏன் நீங்கள் தாமதமாக வந்தீங்க 7 மணி நேரம் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டது. அப்படி அவர் கேட்கும்போது இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, தலைவர் என்ன சொல்லிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கு நாமக்கல் இருந்து கரூர் வரைக்கும் எங்களுக்கு வளைவுகள் அதிகமாகவும் அந்த இடத்துல நெரிசல்கள் அதிகமாகவும் வாகன போக்குவரத்து நிறையாவும் இருந்துச்சு. அதனால தான் அவ்வளோ நேரம் எங்களால் லேட் ஆகி போச்சு. இல்லைன்னா நாங்கள் வந்து நேரத்தில் வந்திருப்போம், 3 மணி 4 மணி 5 மணிக்குள்ளே வந்திருப்போம், அதனால தான் எங்களுக்கு லேட் ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு முதல் பதில சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. இரண்டாவது கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, கூட்டம் நடக்கும்போது அங்கிருந்த ரசிகர்கள், அங்கிருந்த உங்க தொண்டர்கள், மக்கள், பார்வையாளர்கள் எல்லாரும் என்ன எதிர்வினை செஞ்சாங்க அந்த கூட்டத்தில் இருக்கும்போது? அதாவது தப்பிக்கிறதுக்கோ அல்லது வந்து அங்கே இருக்கக்கூடிய சூழல் புரிஞ்சுக்கிட்டோ அவங்க என்ன எதிர்வினை பண்ணாங்க, அது நீங்கள் எப்படி கவனிச்சீங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தலைவர் என்ன சொல்லிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அங்கிருந்த கூட்டத்தை வந்து நான் வந்து மேலே லைட் வெளிச்சத்தில் நின்னதுனால அங்கே லாங்கில் நடக்கிற அந்த இருட்டான இடத்துல நடக்கிற அந்த சம்பவம் எனக்கு வந்து கண் தெரியல, அந்த அளவுக்கு தூரமாக நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நான் பார்த்துக்கலாம். சரி, அடுத்தது வந்து பேருந்தில் நீங்கள் ஏறும்போது தண்ணீர் பாட்டில் வீசினீங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில மக்கள் மாட்டியிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி சிபிஐ கேட்டுக்கிறாங்க. மூணாவது கொஸ்டினா இவர் என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அதாவது மயக்கம் போட்டு தான் விழுறாங்க, அவங்கள வந்து உடனடியாக ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் வந்து நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் தவிர இந்த மாதிரி உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த இடத்துல வந்து ஏதோ வேற ஏதோ ஸ்டெப் எடுத்து அந்த உயிர் சேதத்தை காப்பாற்றுறதுக்கு நான் வேற ஏதோ வழி பண்ணியிருப்பேன். அந்த இடத்துல இருட்டாக இருந்துச்சு, அதனால வந்து ஒரு சிலர் தாகமாக இருக்குது அப்படின்னு தண்ணி கேட்டாங்க, அதனால தான் நான் அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தளபதி சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. நாலாவது கேள்வியா, கூட்ட நெரிசல் தடுக்க என்ன முயற்சி செஞ்சீங்க உங்க டீம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து இந்த போல கூட்ட நெரிசல் இருக்குது, இதுக்கு வந்து நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்க, அதாவது வந்து இந்த கூட்டத்தில் நடந்துகிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இந்த இவ்வளவு தூரம் கூட்டம் வருது, இதை எப்படி நாம வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்க டீம் என்ன முயற்சி எடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு வந்து இவர் என்ன சொல்லிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது கட்டுக்கடங்காத கூட்டமாக வரும்னு சொல்லிட்டு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல, இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும்னு தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். திடீர்னு இவ்வளோ கூட்டம் சேர்ந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு காவல்துறையால் மட்டும்தான் முடியும். எங்களால் வந்து அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பான இடம் எங்களுக்கு கிடைக்கல, அது சூழ்நிலை அமையல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. அடுத்தது அஞ்சாவது அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னரே இந்த பஸ்ஸை நீங்கள் நிறுத்திருக்கலாம்ல, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்களாமே, ஏன் நீங்கள் நிறுத்தாம வந்தீங்க? கொஞ்சம் முன்கூட்டியே நிறுத்திருந்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு தகவல் வந்து சேரலையா, அல்லது வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு உந்துதல் பண்ணது யாரு, அல்லது வந்து தகவல் தெரியாமல் நீங்கள் அந்த பாதியிலேயே அந்த இடத்துல நிறுத்திட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தளபதி கிட்ட கேட்டுக்கிறாங்க. அதுக்கு தளபதி இருந்துட்டு என்ன சொல்லிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேச வேண்டிய இடத்துல தான் போய் பேசணும் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம் அங்கே ஆல்ரெடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலே தெரியாது. ஏன்னா நான் பஸ்ஸுக்குள்ளே உள்ளே இருந்தேன். உள்ளே இருக்கும்போது ஒரு மினிமம் ஏரியா மட்டும்தான் நம்ம கவர் பண்ண முடியும். அந்த கூட்டம் அதுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் வந்து பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருந்தா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. இது வந்து ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, வாகனத்தை ஏன் முன்னோக்கி நகர்த்திட்டே இருந்தீங்க? அது வந்து அந்த இடம் போய் சேர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணமா, அல்லது வந்து அந்த இடத்துல தான் போய் சேர்ந்தாதான் கிரௌடு அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிற ஒரு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து விஜய் சார் என்ன சொல்லிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் போகணும் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட எங்களுக்கு சரியான தகவல் யாரும் கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி தான் இவர் பதில் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டினா, கூட்டம் இவ்வளவு சேருன்னு சொல்லிட்டு உங்கள் டீமில் யாரும் மதிப்பீடு பண்ணலையா? அதாவது வந்து ஒரு 25,000 to 27,000 பேர் அந்த சந்துக்குள்ளே அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாரும் அந்த கூட்டம் மதிப்பீடு பண்ணலையா? நீங்கள் ஒரு செலிபிரிட்டி, நீங்கள் ஒரு பெரிய கைதேர்ந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர், இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு கூட்டங்கள் ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் இந்த கூட்டம் வந்து இவ்வளோ தூரம் நம்மளை பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முன்கூட்டியே எந்த ஸ்டெப்பும் எடுக்கலையா, அல்லது எடுக்காத மாதிரி இது வந்து எப்பயும் போல கூட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்தரலாம்னு நினச்சி போனீங்களா அப்படிங்கிற மாதிரி மதிப்பீடு பண்ணீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தளபதி என்ன சொல்லிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி நடத்தின 5 இடத்த 5 6 இடத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலை. பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் வரும், அது வந்து தானாக கலைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சோம். இவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல.
இதுக்கு பின்புலம் வந்து என்னன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி, ஓகே. இந்த கூட்டம் நடத்துறதுக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? பங்களிப்புன்னா எப்படி சொல்கிறது? இந்த கூட்டம் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ அளவுக்கு பங்கீடு எடுத்துக்கிட்டீங்க? வேற ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்துச்சு, திருவள்ளூர் அண்ட் வடசென்னை போகிறதா இருந்துச்சு, நீங்கள் ஏன் கரூர் வந்தீங்க? அந்த வரும்போது இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு உங்கள் பங்கீடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சார் வந்து ஒரு முரணான பதிலாக சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் வடசென்னை போகிறதா எங்கள் பயோடேட்டா இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் கரூர் போகிறதுக்கான ஒரு சின்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து ஒருவேளை அங்கே சூழ்நிலை அதாவது வெதர் சரியில்லாமல் இருந்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லது வந்து எங்களுடைய இந்த இடத்துல பண்ணலாம், அடுத்த டைம் அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து எங்கள் திட்டத்தை மாற்றி அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரணான பதிலாக சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, அது இருக்கட்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது போலீஸார் வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது தடியடி நடத்தினாங்களா, ஜென்செட்ஸை ஆஃப் பண்ணாங்களா, மின்சார ஒயரை கட் பண்ணாங்களா, எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த எல்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தளபதி கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் இருந்துக்கிட்டு ஜென்செட் ஆஃப் பண்ணது வந்து அப்போ கரண்ட் சுத்தியும் இல்லை, எந்த இடத்துலையும் வெளிச்சம் இல்லை, அதனால் வந்து போதிய தூரமான என்னை நோக்கி போக்கஸ் லைட் அடிச்சிட்டு இருந்தனால என்னுடைய கண்களுக்கு வந்து தூரமாக இருக்கக்கூடிய அந்த இருட்டு தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தா அந்த இடத்துல ஒரு அவசரமாக அது நடந்திருந்தா அது என்னை பார்க்க வந்தவங்க அந்த மாதிரி இது ஆகும்போது நான் எப்படி அதை பார்த்துக்கிட்டு இருப்பேன்? நான் கண்டிப்பாக அதை தடுக்கிறதுக்கு ஏதோ முயற்சி படுத்திருப்பேன். ஆனால் கண்டிப்பாக அந்த தூரமாக நடந்த விஷயம் வந்து சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து தளபதி சொல்லியிருக்காரு. உடனே என்ன பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக வந்து அதாவது இந்த கேள்வி வந்து எத்தனாவது கேள்வின்னு பார்த்தீங்கன்னா 10வது கேள்வி. மயங்கி விழுந்தவங்களை காவல்துறையினர் வந்து நிறைய பேர் மீட்டு அல்லது வந்து அங்கிருந்த ஆர்வலர்கள் அல்லது வந்து உங்கள் ரசிகர்களே கூட இருக்கட்டும், எல்லாரும் வந்து அங்கிருந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகும்போது நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அந்த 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 அளவுக்கு அது பெரிய இஷ்யூ ஆயிரும். நம்ம இன்னும் அங்கேயே இருந்தோம்னா அந்த இடத்துல இன்னும் பெரிய ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 41 பேர் வந்து இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அங்கிருந்து கிளம்பி வந்தேனே தவிர மற்றபடி வந்து இதிலிருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னு ஐடியா நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தளபதி சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. அடுத்ததை வந்து 11வதா என்ன கேள்வி கேட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலிருந்து காத்திட்டு இருந்த மக்களுக்கு தண்ணீர், டாய்லெட் வசதி அல்லது வந்து உணவு ஏதாவது நீங்கள் வழங்குனீங்களா, அல்லது வந்து அவங்க வெறுமனே வந்து காத்திருந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஆல்ரெடி எந்த கூட்டத்துலையும் அந்த மாதிரி நாங்கள் பண்ணலை, இதுலேயும் நாங்கள் பண்ணலை. இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் வந்து என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை படி நாங்கள் எடுத்து செஞ்சுருப்போம். ஆனால் இந்த சம்பவத்தை நாங்கள் வந்து எப்பயும் போல் நடக்கிற ஊர் ஊருக்கு போகிற சம்பவம், முதல் நாங்கள் ஆரம்பித்த முதல் கட்ட கூட்டத்திலேயே இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா எங்கே தப்பு? இது ஒரு 4-5 இடத்துல நடந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி நடந்திருக்குன்னா அது எப்படி இங்கே தப்பாகும்? ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி 4-5 இடத்துலும் போனப்போ கூட யாருக்கும் சாப்பாடோ உணவோ பிஸ்கட்டோ அல்லது வந்து அத்தியாவசிய தேவையான பாத்ரூமோ எதுவுமே நாங்கள் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தளபதி சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துலையுமே அவங்க எதுவுமே பண்ணலை. சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 12வது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுமதி முழுமையாக கடைபிடிக்கப்பட்டதா? நீங்கள் கொடுத்த அனுமதியை நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கடைபிடிச்சிக்கணும்னா சாரி, அனுமதி முழுசும் கடைபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் வந்து 12 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, அட்லீஸ்ட் 1 மணிக்குள்ளாவது வந்திருக்கணும். அல்லது வந்து 12லேருந்து நீங்கள் நைட்டு 10 மணி வரலும் பர்மிஷன் வாங்கியிருக்கீங்க, அல்லது பகல் நேரத்தில் நீங்கள் வந்திருக்கலாம், அது கொஞ்சம் அசம்பாவிதம் கம்மியாக இருக்கும். அல்லது வந்து நீங்கள் என்ன சொல்கிறதுனா, முழுமையாக கடைபிடிச்சிங்கன்னா என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அனுமதி வாங்குனீங்க, அந்த 10,000 பேருக்கு மேலே ஏன் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தளபதி என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அந்த கூட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 5000 பேருக்கு சாப்பாடு செஞ்சிடறோம். இப்போ வந்து 5000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துருக்கோம். திடீர்னு நம்மளுக்கு தெரியாமல் 10,000 பேர் வந்துட்டாங்கன்னா நாம் என்ன பண்ண முடியும்? அந்த சாப்பாட்டை வந்து மீதி இருக்கிற ஆளுங்களுக்கு ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணணும், அல்லது வந்து வேறு ஏதாவது விஷயத்தில் வந்து அவங்களுக்கு ஆகாரத்தை வயிற்று நிரப்புறதுக்கு ரெடி பண்ணணும், அல்லது பிஸ்கட்டோ அல்லது வேறு எதுவும் பண்ணி நம்ம அவங்களுக்கு ரெடி பண்ணணும். அந்த மாதிரி தான் நாங்கள் 10,000 பேர் எதிர்பார்த்தோம், திடீர்னு பார்த்தா 25,000 பேர் வந்துட்டாங்க. வந்தோடனே அவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த கூட்டம் வந்து பெரிய இறுக்கத்தில் உண்டாக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து தளபதி கேட்டிருக்காரு. சரி, ஓகே. 12வது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள், நிர்வாகிகள் வந்து நீங்கள் பஸ்ஸுக்குள்ள இருந்து அந்த இதுகிட்ட போகும்போது, கிட்டத்தட்ட நீங்கள் அந்த வாகனத்தை உள்ளே ஏக்கிட்டு போகும்போது நிர்வாகிகள் வந்து உங்ககிட்ட வந்து தகவல் தொடர்பு கரெக்டாக கொடுத்தாங்களான்னு கேட்டிருக்காங்க. இதுதான் முக்கியமான கேள்வி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிர்வாகிகள் வந்து உங்ககிட்ட வந்து இதுக்கு மேலே போக வேண்டாம் தலைவரை, இவத்தாலே நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி தகவல் யாராச்சும் உங்கள்கிட்ட கொடுத்தாங்களா? பஸ்ஸுக்குள்ளே உட்கார்ந்துருந்தா ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் இவர்களெல்லாம் உங்ககிட்ட வந்து என்ன சொன்னாங்க? அந்த தகவல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேர்ந்துச்சா? போலீஸார் என்ன வந்து சொன்னாங்க? அந்த தகவல் உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சான்னு வந்து கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கப்படலை, அப்படி கொடுக்கப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக அது உண்மையிலே என்னுடைய நினைவுக்கு வரல, அப்படி ஒருவேளை எனக்கு சொல்லியிருந்தா இந்த மாதிரி கூட்டம் இருக்குது, பெரிய ஸ்டாம்பேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் பாதியிலே அந்த கூட்டத்தை நிறுத்தியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே தளபதி வந்து ரொம்ப வெக்ஸாகி சொல்லியிருக்காரு அந்த பதில. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அரசு காண்பிக்கப்பட்ட வீடியோக்கள் வந்து நீங்கள் இதில் முரண் இருக்கா இல்லையா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் வீடியோக்கள் இருக்கா, இல்லை உங்கள் மேலே ஒரு உண்மையான காரணத்தை சொல்கிறதுக்காக உங்கள்கிட்ட ஏதாவது ஸ்பெஷல் வீடியோ இருந்தால் கொடுங்க, அதை வச்சு நான் வந்து இந்த அரசு வீடியோ கொடுத்துருக்க வீடியோ வச்சு நானும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ கேட்டிருக்காங்க. இவர் வந்து என்ன பண்ணிக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோலாம் எதுவும் இல்லை, பஸ்ஸில் இருந்த வீடியோ மட்டும்தான், மற்றபடி ட்ரோன் கேமரா, மற்றபடி வச்சிருந்த வலைதளங்கள் வாசிகள், ரிப்போர்ட்டர்ஸ், இந்த மாதிரி வீடியோக்கள் தான் நாங்களும் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தளபதி விஷயத்தை சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. 15வது அவர்கிட்ட கேட்கிற கேள்வியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டு கரூர் வர வழியில் எத்தனை வளைவுகள் இருந்துச்சு, அதுக்குண்டான ஆதாரங்களை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதி கிட்ட சொல்லியிருக்காங்க. தளபதி என்ன பண்ணிங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதுக்குண்டான ஆதாரங்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்க எடுத்து வச்சுக்கோன்னு தெரில, அதை வந்து சப்மிட் பண்ணால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக உணவு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் அவருக்கு வந்து சிபிஐனோட விசாரணை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இதுதான் இந்த 15 கேள்விகள் இப்போ காலையில் கேட்கப்பட்டது. இந்த கேள்விகளுக்கு அப்புறம் அடுத்து என்னென்ன கேள்விகள் கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு வீடியோ போட்டுருவோமா? சரி, ஓகே, நன்றி தவெக நண்பர்களுக்கு. Thank you.